போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பிரபல ரவுடியான bomb saravanan நேற்று முன்தினம் துப்பாக்கி முனையில் போலீசாரால் சுட்டுப்பிடிக்கப்பட்டார். bomb saravanan மீது பல்வேறு கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்குகளுக்காக ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் பாம் சரவணனை போலீசார் சுட்டுப்பிடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாம் சரவணனிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பாம் சரவணனின் சகோதரர் தென்னரசுவின் கொலைக்கு பழி வாங்குவதற்காக பன்னீர்செல்வம் என்ற நபரை காவல் நிலையத்தில் இருந்து கடத்தி சென்று ஆந்திர மாநிலம் கூடூர் பகுதியில் உள்ள ஆற்றங்கரையோரம் வைத்து கொலை செய்து எரித்ததாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. நீதிமன்ற காவலில் bomb saravanan உள்ள நிலையில் போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது பாம் சரவணனை ஆந்திர மாநிலம் கூடூர் பகுதிக்கு அழைத்துச் சென்று ஆந்திர காவல்துறை துணையுடன் இணைந்து கொலை குறித்து விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பன்னீர்செல்வம் ஆற்றங்கரையில் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட பகுதியில் ஏதேனும் அறிகுறிகள், தடயங்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக விசாரிப்பதற்காக ஆந்திர போலீசாருக்கும் வருவாய்த்துறைக்கும் சென்னை காவல்துறையினர் தகவல் அளித்துள்ளனர். நீதிமன்ற அனுமதியுடன் பாம் சரவணனை ஆந்திரா அழைத்துச் செல்ல சென்னை போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையே பன்னீர்செல்வம் காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக காவல்துறையினர் பதிவு செய்துள்ளனர். எரித்து கொலை செய்யப்பட்ட ரவுடி பன்னீர்செல்வம் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அவர் காணாமல் போனார். தனது நண்பர் வழக்கறிஞர் ராஜேஷ், அகரம் அப்பு உள்ளிட்டோருடன் bomb saravanan இணைந்து இந்த கொலையை செய்தது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தற்போது இவர்கள் 3 பேரும் உயிரோடு இல்லாத நிலையில் கடத்தி சென்ற பன்னீர்செல்வத்தை ஆந்திர எல்லையில் வைத்து bomb saravanan உள்ளிட்ட அவரது நண்பர்கள் எரித்து கொலை செய்தது போலீசார் நடத்திய விசாரணையில் வெளிவந்துள்ளது. சரித்திர பதிவேடு குற்றவாளியான பன்னீர்செல்வம் காணாமல் போய் 7 ஆண்டுகள் கழித்து தற்போது அவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் ரவுடி பாம் சரவணனின் மனைவி மகாலட்சுமி பாஜகவில் இருப்பது வெளிவந்துள்ளது. அவர் பாஜக சிந்தனையாளர் பிரிவில் மாநில நிர்வாகியாக பதவி வகித்து வருகிறார். சமீபத்தில் அவரது பிறந்தநாள் விழாவில் பாஜகவைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.